முதல்வர் வந்து உடனே மாசுவை அனுப்பிச்சு வைக்கிறாரு, அன்பில் மகேஷ் வராரு, செந்தில் பாலாஜி வராரு அப்படின்னு ரஜினிகாந்த் இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகும், நம்மளால சமாளிக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்கு தான் அவர் அரசியலுக்கு வரலையா?
இல்லை, ரஜினியை பொறுத்தவரைக்கும்
ஸோ நடிகர்கள் தொடர்ச்சியா திமுகவை எதிர்க்கிறதும் இந்த மாதிரியான சூழல் வந்ததுக்கு அப்புறம் விளைவிக்கிறதுமான ஒரு வழக்கம் இருக்கே, விஜயும் அது அந்த ஒரு வட்டத்துக்குள்ள வந்துருவாரா?
இல்லை, அப்படி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. திமுகவுக்கு எதிர்முகாம் ஐந்தாண்டு கால அரசியலில் விஜய் தீவிரமாக ஈடுபடுவார். அவருடைய வாக்கு வங்கி பூரா விஜய்கிட்ட போயிடுச்சு. அந்த கோபம் அவருக்கு நீண்ட கோபம்.
அப்ப நடிகர்களை பார்த்து திமுக பயப்படுது
ஆமாம், ஓட்டு பிரிஞ்சிருது இல்லை. திமுக எதிர்த்தாலும் தமிழ்நாட்டில் அரசியலை விஜய் அரசியல், விஜயகாந்த் அரசியல், சீமான் அரசியல், இப்படி யார் அரசியல் ஆரம்பித்தாலும் திமுக எதிர்ப்பு அரசியல் தான் தமிழ்நாட்டில். எம்ஜிஆர் காலத்திலிருந்து ரஜினியும் கமலும் வைத்து ஒரே படம் ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் கமல் சரின்ட்டார். ரஜினிகிட்ட ரஜினியுடைய கால் ஷீட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார்? இன்பனி.
என்பது. அப்போ ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருந்தா விஜய்க்கு இன்னைக்கு நடக்கிற சூழல் தான் அன்னைக்கு அவருக்கு நடந்திருக்குமா?
இல்லை, ரஜினி
கரூரில் நடந்த இந்த நாற்பது பேரோட மரணம் டக்கு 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 டக்குன்னு எல்லார் சைட்லேருந்து இரங்கல். அமித்ஷாலேருந்து ரஜினிகாந்த் அஞ்சு நிமிஷத்துல ட்வீட் போடுறாரு, முதல்வர் வந்து உடனே மாசுவை அனுப்பிச்சு வைக்கிறாரு, அன்பில் மகேஷ் வராரு, செந்தில் பாலாஜி வராரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அரசோட வேகம், இந்த வேகத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது இயல்பாக அரசு செய்ய வேண்டிய பணியை அரசு செய்யுது, செஞ்சுதான் ஆகணும்.
ம்
அரசுக்கு கடமை இருக்குது. இறந்து போனவர்கள் தமிழர்களை தவிர அவர்கள் அரசியல் ரீதியாக அவர்களை பார்க்கக்கூடாது.
ம்
விஜய் கட்சியோ ரஜினி கட்சியோ அதிமுக அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அதை அரசு செய்த முறை பாராட்டுதலுக்குரியது.
இப்போ விஜய்க்கு இந்த இப்ப நடந்த இந்த விஷயத்தினால பலரோட பல நடிகர்களோட அரசியலை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதுல மெயினா வந்து ரஜினிகாந்த் இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகும், நம்மளால சமாளிக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்கு தான் அவர் அரசியலுக்கு வரலையா?
இல்லை, ரஜினியை பொறுத்தவரைக்கும் உடல் ரீதியான அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இருபத்தி ஐந்து வருட வருடத்திற்கு மேலே மறுபடியும் அறுவை சிகிச்சை இன்னொரு சிகிச்சைக்கு சிறுநீரகத்தை வைக்க முடியாது, இயற்கை அதுக்கு ஒத்துழைக்காது. அப்போ அவருடைய ஹெல்த் கண்டிஷன் தான், அரசியல் வேண்டாம் ஒதுக்கிட்டார். அதான் காரணம்.
ஏன்னா இப்ப கமலஹாசன் அவர்களும் அரசியலுக்கு வந்தாரு, வந்துட்டு திமுக எதிர்ப்பு அரசியல தான் எடுத்தாரு. ஆனா கரெக்டா என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக கூட நீ கூட்டணி வச்சுட்டு மக்களவை மாநிலங்களவை உறுப்பினராக ஆயிட்டாரு. ஸோ நடிகர்கள் தொடர்ச்சியா திமுகவை எதிர்க்கிறதும் இந்த மாதிரியான சூழல் வந்ததுக்கு அப்புறம் விளைவிக்கிறதுமான ஒரு வழக்கம் இருக்கே, விஜயும் அது அந்த ஒரு வட்டத்துக்குள்ள வந்துருவாரா?
இல்லை, அப்படி வருவதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
திமுகவுக்கு எதிர்முகாம் அதிமுக எதிர் முகாமுக்கு விஜயகாந்த் போவதை போல போவதற்கு எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்கு.
ம். அண்ணா அண்ணா திமுகவுக்கு தான் போவாரு.
ஆ ஆமாம் ஆமாம் வா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
திமுக எதிர்ப்பு. ஓகே.
திமுக எதிர்த்தாலும் தமிழ்நாட்டில் அரசியல் விஜய் அரசியல், விஜயகாந்த் அரசியல், சீமான் அரசியல், இப்படி யார் அரசியல் ஆரம்பித்தாலும் வைகோ அரசியல், இப்படி திமுக எதிர்ப்பு அரசியல் தான் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து.
ம்.
இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார்னா, அதிமுகவை ஒரு சாஃப்ட் கார்னராக வச்சுக்குவார்.
ம்.
அதிமுகவில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வார். எதிர்காலத்தில் அதான் நடக்கும்.
இன்னொரு விஷயம் பார்க்கப்படுறது என்னன்னா, எல்லாருமே வந்து விஜய் திமுகவினர் எல்லாருமே வந்து விஜயை தான் எதிர்க்கிறாங்க. விஜய் மேலதான் இது தப்பு, விஜய் மேலதான் கேஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படும் பொழுது இங்கிட்டு சீமான் சொல்றாரு, விஜய் நம்மளை விட கஷ்டத்துலதான் இருப்பாரு, ஏன்னா அவரோட கூட்டத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சீமான் அணுகுன முறையை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக சொல்கிறார். சீமானுக்கு விஜயுடைய வளர்ச்சி, சீமானுடைய வீழ்ச்சி இருந்தாலும் இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு அனுதாபம் சொல்லுவது தான் ஒரு பண்பு. அதை அவர் வெளிப்படுத்துகிறார். இதுக்கு திருப்பி விஜய் சுற்றுப்பயணம் போனால் திருப்பி அனில் குஞ்சுன்னு திட்டுவார். ஆ அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு. அவருடைய வாக்கு வங்கி பூரா விஜய்கிட்ட போயிடுச்சு. அந்த கோபம் அவருக்கு நீண்ட கோபம். தேர்தலில் அது பல மடங்கு சரிந்து போனால் சீமானும் ஒரு கட்சி, அவ்வளோதான்.
ஆரம்ப காலகட்டங்கள்ல, அதாவது ரஜினி அவர்கள் உச்சத்துல இருக்கும் பொழுது அரசியலுக்கு வரப்போறாரு வரப்போறாருங்கிற ஒரு பின்பம் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவருக்கு அன்னைக்கு அன்னைக்கு அந்த அளவுக்கான மக்கள் செல்வாக்குமே இருந்தது. அப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கல. அப்போ ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருந்தா விஜய்க்கு இன்னைக்கு நடக்கிற சூழல் தான் அன்னைக்கு அவருக்கு நடந்திருக்குமா?
இல்லை, ரஜினி கட்சியே ஆரம்பிக்க மாட்டார். இப்போ கட்சினா திமுகவை எதுக்கணும், அண்ணா திமுகவை எதுக்கணும். ரஜினி ரெண்டு பேரையுமே எதுக்க மாட்டார். அப்போ யார் வந்து கட்சி ஆரம்பிப்பார்?
ஆனா மக்கள் செல்வாக்கு இருந்துச்சு சார்.
மக்கள் செல்வாக்கு இருந்தாலுமே நீங்கள் அரசியலில் எதிரி யாரோ ஒரு ஆளை காமிக்கணுமில்ல. ஆ விஜயகாந்த் திமுகவை காமிச்சார்.
விஜயும் திமுகவை காமிக்கிறாரு.
ஆ ரஜினியால் திமுகவை காமிக்க முடியாது, அண்ணா திமுக காமிக்க முடியாது. அவர் சார்பு பிஜேபி. இங்கே பிஜேபி பிளாட்ஃபார்மே இல்லை, பிஜேபிக்கு பிளாட்ஃபார்மே இல்லை. ரஜினி மகள் எங்கள் அப்பா சங்கியே இல்லை, சங்கி தான். அவர் ம அவர் மனைவி கூட்டம் பூராமே சங்கி கூட்டம். இங்கே சங்கிக்கு அரசியல் இல்லை. திமுகவைய அண்ணா திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணணும். ரஜினிகாந்த் பண்ணவே மாட்டார்.
இன்னும்
ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை காப்பாற்றி கொடுத்தது கருணாநிதி. காலம் பூரா அவருக்கு விசுவா விசுவாசமாக இருக்கணும். அதனால் திமுகவை எதிர்க்கவே மாட்டார், அண்ணாதிமுகவை எதிர்க்கவே மாட்டார். அதனால தான் ரஜினி அரசியலை ஆரம்பிக்காமல் போயிட்டார்.
ரஜினி மேல நேத்து ஒரு விமர்சனமும் வைக்கப்பட்டது. என்னைக்கும் இல்லாம ஒரு சம்பவம் நடந்தா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் ட்வீட் பண்றாரு, இது விஜய் மேல உள்ள கோபமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கப்படுது.
இல்லை, அதாவது இவ இவங்களுக்கெல்லாம் ஒரு சினிமா செய்தி தொடர்பாளர் எல்லாத்துக்கும் இருக்காங்க. இவங்க தூங்கினாலும் சரி முழிச்சிருந்தாலும் சரி அவர்கள் ட்வீட் போட்டுருவோம், அறிக்கை கொடுத்துருவோம். இப்போ அவருக்கு ரஜினிக்கு ஒரு பிஆர்ஓ இருக்காங்க, அவர்களுக்கு வேலை அது. ரஜினிக்கு அது என்ன பாஸ்வேர்டுன்னு தெரியாது. ரஜினிக்கே ஆ அது யார் செய்வா?
என்ன பாஸ் பண்ணணும்
ஆ அதுதான் அவன் உஷாராக இருப்பான்ல, அவர்கள் செய்கிற வேலை தான் அது.
பிஆர்ஓக்கள். இன்னொன்று, இந்த நாற்பது பேரோட மரணம் தமிழகத்துல ஒரு இந்த வருஷத்துல நடந்த ஒரு கோர சம்பவமாவே பார்க்கப்படுது. இது மாதிரி இனிமே தமிழ்நாட்டுல நடக்கவே கூடாது. விஜய் அடுத்த கட்டம் நகர்வா இதை எப்படி அணுகுவார்?
இல்லை இந்த இது ஒரு கெட்ட கனவா? இனி நடக்கிற கூட்டம் எல்லா எல்லா கூட்டமுமே திட்டமிட்டபடி பொது வெளியில் தான் இனிமேல் நடக்கும். இவர் இந்த ரேம்ப் வாக்கு ஊருக்குள்ளே வர்றது அரசும் அனுமதிக்காது, விஜயம் ஆ இதுதான் இந்த நாற்பது பேர் உயிர் அரசுக்கு சொல்லியிருக்கிற பாடம், விஜய்க்கு சொல்லியிருக்கிற பாடம் இதுதான்.
அனுமதிக்க மாட்டாரு. இப்போ ஆளுங்கட்சி நாங்க கடந்த சுற்றுப்பயணத்திலேயே சொல்லியிருந்தாங்க, நாங்க கேட்கிற ஒரு இடத்த நீங்க கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, ரொம்ப சின்ன இடமா பார்த்து தான் நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சாரு. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இனிமே அரசு இவங்க கேட்கிற இடத்த கொடுப்பாங்களா, இல்ல விஜயோட அணுகுமுறை தான் எப்படி இருக்கும்? ஏன்னா இவ்வளவு நாள் வந்து கேட்ட இடத்த அவங்க கொடுக்கலைங்கிற விமர்சனம் தான் தவெக சைட்ல இருந்து வைக்கிறாங்க. இனி இதை அரசு எப்படி எதிர்கொள்ளும்?
இல்லை இப்போ இதை இனி நீதிமன்றமே சூமோட்டாவாக இது ஒரு வழக்காக போட போகுது. வழக்கு போட்டால் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் படித்தான் விஜய் இனிமே கூட்டம் நடத்த முடியும். அரசு வழிகாட்டுதலை தாண்டி இப்போ நீதிமன்றத்தில் தலையிட போகுது.
அப்ப தவெக தொண்டர்கள் விஜயோட ரசிகர்களும் இதுக்கு ஒத்துழைச்சு தான் ஆகணும்.
வேற வழி மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம். அவர் ரசிகனோ தொண்டனோ க கட்சிக்காரனோ அவர்கள் மனிதர்கள் தான். அப்போ அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இது இப்போ நடந்ததை போல் நகரத்துக்குள்ள திருச்சியோ கரூரோ நாமக்கல்லோ திருவாரூரோ எங்கேயுமே இது போன்ற இனிமேல் நகரத்துக்குள்ள ரஜ விஜய் அரசியலே நடத்த முடியாது.
இப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் பொழுதுதான் நடிகர் அஜித் அவர்கள் ரசிகர் மன்றம் வேணாம், நான் ஆடியோ லான்ச் வைக்கல, என் படத்துக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியுமே வேணாம், ரசிகர்கள் எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாரா?
இதை முதல்லயே அவர் முடிவு பண்ணிட்டார். ரசி வந்து கலைச்சிட்டார். நீங்கள் கிண்டியில் ஒரு ஷூட்டிங் நடக்குது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்பு, அந்த கேம்பா கோலா அரங்கத்தில்.
ம்.
அப்போது செகண்ட் ஷோ போட்டு அஜித் ரசிகர்கள் வர்றாங்க. இவர் ஒரு ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காரு. உள்ளே போனங்கிறா செக்யூரிட்டி விட மாட்டேங்கிறார். செக்யூரிட்டி தள்ளிட்டு செவுத்தை ஏறி குதிச்சு உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து அந்த ஷூட்டிங் தடைப்பட்டு போது ஏதோ ஏறி குதிச்சதில் ஏதோ ஒரு ஒரு பொருள் உடஞ்சி போகுது. அப்போ நைட்டே ஷூட்டிங் பேக்கப். சத்யா இதுக்கு பக்கத்தில் ஒரு அலுவலகம் வச்சுருந்தார், பிரசாத் லேபு பக்கத்தில். அந்த ரசிகர் மன்ற மாநில தலைவரை போய் காலையில் கூப்பிட்டாங்க. அறிக்கை விட்டு ரசிகர் மன்றத்தை கலைச்சிரு, ஆ நமக்கு இனிமேல் ரசிகர் மன்றமே வேண்டாம், ரசிகர் யாரும் இந்த தொந்தரவு பண்ணக்கூடாது. இது இப்படித்தான் நடந்தது அஜித்.
ம். அவர் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்கணுங்கிறதுக்காக தான் அஜித் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தலையிடுறது இல்ல.
ஆ அது அதான் காரணம்.
சக நடிகர், அதாவது சமகால நடிகர், விஜயோட சமகால நடிகர் அஜித் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதே முடிவை நீங்க எடுக்கணும்னு அவசியமே இல்லை. அரசியலுக்கு வர்றீங்க, உங்களோட ரசிகர்களை தொண்டர்களா மாத்துறீங்க. அப்ப நெறிப்படுத்த வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இருக்குல்ல?
இல்லைங்க, அதெல்லாம் நேரமே இல்லைங்க. அவர் பார்க்குறத ஆறு மாதத்துக்கு ஒருக்க, மூணு மாதத்துக்கு ஒருக்க ஒரு அரை மணி நேரம். எப்படி நெறிப்படுத்துறது? இது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தான் நீங்கள் ஒரு ஐநூறு பேரை உட்கார வச்சு வகுப்பெடுப்பாங்க. இவன் என்ன கொள்கையை வகுப்பெடுப்பாங்க? அது அது திகாவே செய்கிறதில்லை, திமுக செய்கிறதில்லை, இன்றைய கம்யூனிஸ்ட் செய்கிறதில்லை, காங்கிரஸ் செய்கிறதில்லை, ஆர்எஸ்எஸ் செய்கிறாங்க. யார்?
ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் தொண்டர்களை அவர்கள் நெறிப்படுத்துகிறார்கள். அதை தவிர யாரும் இந்த இந்து இந்துத்துவா கொள்கையை அந்த ஆர்எஸ்எஸ்க்கு வருகிற இளைஞனுக்கு முழுக்க போதிச்சிடுறாங்க. குழந்தைக்கு எப்படி பீடிங் பாட்டில் வச்சு வயிறை முட்டை முட்டை குழந்தைக்கு நம்ம கொடுப்போம், அதே போன்று நடக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா, நடிகர்களை ஒரு டிஃப்ரெண்டான அப்ரோச்சில் வந்து திமுக அணுகுது. அதுல மெயினா வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர்றேன், அதாவது ஆன்மீக அரசியலை தரேன்னு சொன்னோன்னு ஒட்டுமொத்த திமுகவினரும் ரஜினியை போட்டு அடிச்சாங்க. திரும்ப கமல் வந்தார், நானும் திமுகவுக்கு எதிர்ப்பு தான், ஊழல் அரசியல் இது பண்றேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள்ல திரும்ப போய் அவர் திமுகலேயே சேர்ந்துட்டாரு. விஜய்க்கு இந்த மாதிரியான ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்படுது. அப்போ திமுக நடிகர்களை இந்த மாதிரி தான் அணுகுமா?
அதிகாரம் கையை விட்டு போயிடக்கூடாதுல்ல.
அப்ப நடிகர்களை பார்த்து திமுக பயப்படுது.
ஆமாம், ஓட்டு பிரிஞ்சிருது இல்லை.
ஆஹ்
அதனால தான் இப்போ உதயநிதியுடைய மகன் இன்பநிதியை ஒரு பெரிய தயாரிப்பாளராக, ஒரு பெரிய நடிகராக மாற்றுவதற்கு விஜய்க்கு போட்டியாக முயற்சி நடக்குது. இப்போ அவர் நடிப்பு பட்டறையில் பயிற்சி பெறுறார்.
ரஜினியும் கமலும் வைத்து ஒரே படம் ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில். கமல் சரின்ட்டார். ரஜினிகிட்ட ரஜினியுடைய கால் ஷீட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் யார்? இன்பனி
என்பது. சார், எனக்கு இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. கமலஹாசன் திமுக அரசியலை எதிர்த்து தான் வந்தாரு, எப்படி டக்குன்னு மாறினாரு
இல்லை, அவர் அவரை பொறுத்த வரைக்கும் கொள்கை ரீதியாக ஒரு தெளிவான நபர் அல்ல. நீங்கள் அவரை ஒரு காலகட்டத்தில் பிஜேபி பயன்படுத்துது, குருமூர்த்தி பயன்படுத்துகிறார். இங்கே திமுக வலுவாக மாறிவிடக்கூடாது, அதான் இங்கே திட்டம்.
ம்
இப்போ அந்த திட்டத்துக்கு கமல் ஒரு கருவியாக இருந்தார். நாலு சதவீத ஓட்டை தொடர்ந்து பிரிக்க ஆரம்பித்தார். இப்படியா எப்படியாவது திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு வலுவான ஆளாக கமலை மாற்றிடணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் கமல் என்ன என்ன பண்ணாருன்னா, அவருடைய சுய சார்பு பொருளாதாரங்களை பூரா சரி பண்ணிட்டு இனி அரசியல் நமக்கு சரிப்படாது, ஒரு ஆசை நாடாளுமன்றத்துக்குள்ளே போகணும்.
ம்
அது யாரை? அதிமுக உதவாது, பிஜேபி உதவாது, யார் உதவா?
திமுக.
வேறு வழி இல்லாமல் திமுகவில் தன்னை இணைத்து தன்னுடைய கடைசி அரசியல் ஆசையும் தீர்த்து கொண்டார். இதுதான் கமல்.
ஆ கரூர் பழனியப்பன் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. நான் வந்து விஜயை விமர்சிக்க விரும்பலை, ஏன்னா இன்னொருத்தருக்கு எங்களால் ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது கமலை போலவே விஜயும் வந்து எங்க கட்சியில சேர்ந்துருவாருங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாங்களா, இல்லை விஜயும் அது மாதிரியான மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஆஹ் அது அந்த மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா விஜய் மேல வந்து என்ன வைக்கிறாங்கன்னா, அவர் ஒரு நடிகர், அவர் கூட்டம் கூடுற கூட்டம்லாம் ஓட்டா மாறுமான்னு தெரியலங்கிற நிறைய விமர்சனங்கள் வைக்கும் பொழுது இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் பத்து பர்சன்ட் ஓட்டு கண்டிப்பாக வாங்குவார்.
ம்
இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் திமுக அதிமுக எதிர்ப்பு வா வாக்கு ஏழு சதவீதம் சீமானே வாங்கினார். அப்போ முதல் ஸ்ட்ரோக்லேயே பத்து வாங்குவது என்பது ஒரு பெரிய அதிசயமே இல்லை. இந்த தேர்தலில் விஜய் தனியாக நின்னா கண்டிப்பாக பத்து சதவீதம் வாங்குவார்.
ம்
இந்த பத்து சதவீதம் வாக்கு வங்கி ஒரு பெரிய வாக்கு வங்கி. இது அப்படியே டெவலப் பண்ணுறதா இல்லை தேய விடுவதா என்பது விஜய் கையில் தான் இருக்குது.
இப்போ அரசியல் நெருக்க தேர்தல் நெருக்கத்தில் இருக்கோம், இந்த பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்றாரு, இதுலயே விமர்சனம் வைக்கிறாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வராரு, மற்ற நாள்லாம் வர மாட்டேங்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனே முடிஞ்சு ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டம் வாங்கிட்டாரு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு விஜய் அரசியல் செய்வாரா?
கண்டிப்பாக அரசியல் பண்ணுவார்.
ம்
ஏன்னா புஷி ஆனந்துக்கு அரசியல் தேவை, ஆதவ அர்ஜுனாவுக்கு தேவை, ஆதவ அர்ஜுனாவுடைய ஐடி விங்குக்கு தேவை.
ம் ம்
அரசியலில் போயிட்டு அஞ்சு வருஷம் கழிச்செல்லாம் வர முடியாது.
ம்.
உங்களை உண்ணி உண்டிலின்னு ஆக்கிடுவான். தேர்தல் முடிந்த பிறகு
அதான், ஏன்னா தேவைப்படும் சூழல்லே விஜய் வெளில வர மாட்டேங்கிறாரு. அஞ்சு வருஷங்கிற போது அந்த பெரிய இடைவெளியை விஜய் ஃபில்ஃபில் பண்ணுவாரா?
இல்லை, கண்டிப்பாக பண்ணுவான். ஏன்னா இப்போ விஜயுடைய சிசியர்களுக்கு அரசியல் தேவை, மாவட்ட செயலாளர்களுக்கு தேவை, புஷிக்கு தேவை.
சார், மாவட்ட செயலாளர் யாருன்னு மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது சார்.
இல்லை இல்லை அவன் கட்சி விட்டு போயிடுவான்.
ஒவ்வொரு தெரிஞ்சா
ஆ அதனால் அவனை இப்போ விஷயமா அப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாரு.
மாவட்ட செயலாளர் யாருன்னு தெரியக்கூடாது.
ஆ ஏன் கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி கட்சி விட்டு போனாங்க? நீங்கள் முதல் தடவை அதிமுக எம்எல்ஏ சீட் தரங்குது, பதினஞ்சு சீட் தரங்குது. இப்போ பதினஞ்சு பேர் எம்எல்ஏ ஆகிட்டான்னா நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டான். பதினஞ்சு பேரும் அப்படியே விஜயகாந்த் க கட்சியை ஆரம்பித்து எல்லாம் அதிமுக போய் சேர்ந்துட்டாங்க. அதே போல் நம்ம விட்டுட்டு போயிடுவான். சீட்டே வேண்டாம், நோட்டை மட்டும் கொடுத்து வாங்கிட்டாரு சீமா. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் எங்கே சேர்ந்தாலும் காணாமல் போயிடுவார். அதனால் அவர் ஐந்து வருட காலம் அரசியலை நடத்துவார். நான் இருப்பதாக திமுகவுக்கு அதிமுக மாற்றாக இப்போ அவர் தான் தன்னைத்தானே சொல்கிறாரு.
நான் தான் மாற்றுங்கிறாரு.
அதை தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்கு ஐந்தாண்டு கால அரசியலில் விஜய் தீவிரமாக ஈடுபடுவார்.
ஓகே, இந்த கரூர் நடந்த கரூர்ல நடந்த இந்த சம்பவத்தை விஜய் இதை எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டு தன்னோட பிரச்சாரத்தை தொடரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வெ வெளிச்சாமிபுரம் கூட்டத்தை தவிர்த்திருந்தால் எந்த குழப்பம் இல்லை.
இனிமே அதெல்லாம் கொஞ்சம்
ஆ அதுக்கு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை அவர் தயார்படுத்தணும்.
கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி, வணக்கம்.